Jesse Owens, Harrison Dillard, Bob Hayes. <laughs> Of the two <laughs> i must say but uh, yes Blake was a little bit under pressure but look at this this is the point at which he moves away and how can he do yes come on <laughs> yes come on come on ball fast come on come on come on Bolt! come on run run come on come on yes excellent excellent Bolt! excellent hey வெரி குட் தாத்தா இந்த டிவியில பழைய ப்ரோக்ராம் மட்டும்தான் வருது நான் என் சாம்பியனுக்காக தனியா இருந்து கையை தட்டிட்டு இருக்கேன் இதுவே ஹாஸ்டல்ல இருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும் இங்க போர் அடிக்குது தாத்தா அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்ங்கற சரி விடுங்க என்னோட ரூம்ல எப்பதான் ஜன்னல் வைப்பீங்க முன்னாடி அங்க ஒரு ஜன்னல் இருந்துச்சு உங்க அம்மாவுக்கு உன் வயசு இருக்கும்போது போது அங்க வாடகைக்கு சில பேர் வந்தாங்க எல்லாம் பேச்சுலர் பசங்க கடைசியில உன் அம்மா தான் சொன்னாங்க அதை மூடிடுங்கன்னு அதெல்லாம் எனக்கு தேவையில்லை இது நிறைய தடவை சொல்லிட்டீங்க எனக்கு நீங்க ஒரு ஜன்னல் வெச்சி கொடுத்து தான் ஆகணும் ஏ நீ படிக்க ஆ நல்ல வேலைக்கு போக வேண்டமா வாழ்க்கையில செட்டில் ஆக அது ஜெயில் மாதிரி இருக்கு ஜன்னல் வெச்சி கொடுத்தா நான் இனிமே ஒழுங்கா படிப்பேன் ஆ ஏற்பாடு பண்றேன் இப்போ நீங்க இத தான் சொல்லிட்டு இருக்கீங்க போதும் நான் இனி எதுவும் சாப்பிட போறது இல்ல ஒண்ணா விரத போராட்டமா என்கிட்ட பேசாதீங்க

ఇんにకు అదేదానా నేటికి వాడ పడమ ఉక్మావం ఇనికి చేంజ్ சென்னையில் வச்சு கொடுத்ததுக்கு தேங்க்ஸ் தாத்தா திறக்கவா வேண்டாம் வேண்டாம் நானும் திறந்துக்கிறேன் கீரமா கீரை அரைக்கீரை சிறுகீரை கடவுளையை காப்பாத்துப்பா நல்ல வழியை காட்டுப்பா காப்பாத்துப்பா என்ன அங்கேயே நின்றுட்டு இருக்க ஜன்னல் அவ்வளவு பிடிச்சிருக்கா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அது சரி நானும் என்னோட பென்ஷனும் என்னைக்கு இருக்காதுமா அதனால நீ உன்னோட சொந்த கால நிக்கணும் அதுக்கு என்கிட்ட ஒரு கால் தான் இருக்கு ஒரு கால நிக்க முடியாதுல்ல முடியணும் ஒத்த காலாக இருந்தாலும் நிக்கணும்னு நான் சொல்ல வந்தேன் புரிஞ்சுதா ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டு வெடிக்க பார்க்காம எதையாவது எடுத்து வச்சுக்கிட்டு படி ஆ என்னைக்கு இருந்தாலும் நான் போயிடுவேன் அதுக்கப்புறம் படிப்பு தான் உனக்கு துணையா நிற்கும்

என்ன பாவம் பண்ணு பாவம்மா என்ன பாவம் இல்ல ஜோடியா இருக்க வேண்டிய சிறப்பு உதவி பண்றதுக்காக தான் நீ சிரிக்காத முப்பத்தி ரெண்டு வருஷம் நீ என்ன சுமந்த கடைசியில நான் ஒண்ணு தூக்கி போட்டுட்டேன் நீயும் தனிமை ஆயிட்டே கடைசியில நானும் தனிமை ஆயிடுவானுதான சொல்ல வர இல்ல நீங்க தனிமையால ஆக மாட்டீங்க நான் உங்க கூட இருக்கேன்ல கேட்டியா சொன்னதை கேட்டியா கேட்டுச்சா இல்லையா சரி உள்ள போ டேக்லே எழுந்துடுறா எழுந்துரு என்னடா டேய் மாபு

அவன் அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தா அவ்வளவு உண்மைதான் அங்க ஒரு புது ஜன்னல் வந்திருக்க அந்த ஜன்னல் முடிதானே இருக்கு அவன் சொன்ன அழகான பொண்ணு எங்க கொஞ்சம் பொறுமையா இருமாச்சா அவசரப்படாத மச்சான் சரியாத போட்டுடா நான் பிக்ஸ் பண்ணிட்டேன்டா இப்பதான் என் பொண்டாட்டின் போச்சு நீ எதுக்கடா நந்தி மாதிரி இங்க வந்த மாவ மூஞ்ச பார்த்து டென்ஷன் ஆகி கதவை மூடிட்டு போயிட்டாடா அட போட அவன் என்னதான் பார்த்தான்னு உனக்கு தெரியுதுல அப்படி யாரு நீமா இங்க இருக்க அதான் போயிட்டா

இன்னைக்கு ஃப்ரைடே இல்ல ஏய் கடைக்கு போன்னுடா ஏய் கடைக்கு போய்ல முதலாளி கேவலமா கேப்பாரு போங்கடா போ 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 போடா போடா கெட் அவுட் போங்க வந்து கைக்கு வராம போயிடுச்சே அங்க என்ன ஃபார்வர்ட் காது மிளியா போடா நீ வர டேய் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வா டேய் பாபு பாத்து பண்ணு எதையும் இடிச்சு உடைச்சிடாத கவனமா இருக்கணும் சரியா நான் இத வந்தறேன் ஏய் இத எல்லாத்தி ஒரே அளவு எடுத்துட்டு வந்த டேய் இதெல்லாம் எனக்கு வரதட்சணையா வந்ததுடா உடைச்சிடாதடா பாத்து எடுத்துட்டு போ நீ அத சைடுல எங்கயாவது வையி நான் வந்து எடுத்து வச்சிக்கிறேன் புதிசா குடி வர போறீங்களா வெல்கம் அண்ணா ஆ ஆனா இங்க தங்க போறது நான் இல்ல இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பையனும் பொண்ணும் தான் இங்க தங்க போறாங்க ஓ அப்போ இந்த வீட்ல தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆ விவகாரமான பொண்ணா இருக்கும் போது

சொல்றத புரிஞ்சுக்க மாட்டேங்கிற வேலையும் ஒழுங்கா பாக்க மாட்டேங்கிற மறுபடியும் எங்கிட்ட வாங்கி கிடைக்கல எல்லாம் என் தலையெழுத்து